Sun Astro TV நேயர்களே, இந்த ஜாதக பதிவானது லக்னத்திற்கு 11ஆம் இடம். ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 12 இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பெயர் இருக்குது, அதோட தொழில் இருக்கிறது, அதோட வேலைகள் இருக்கிறது, அதோட காரகத்துவம் இருக்கிறது. அதை பற்றி பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு 11ஆம் இடம் எதை குறிக்கிறது என்றால் மூத்த சகோதர சகோதரிகள், அதே போல் பார்த்திங்கன்னா சித்தப்பா சித்தி, வெற்றி பெறக்கூடிய ஒரு எண்ணங்கள், தடைகளை தகர்த்தெறிதல். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா லாங் ஸ்டாண்டிங்கில் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது, அரசியலில் ஈடுபடுறது, அரசாங்கத்தில் டெண்டர் எடுக்கிறது, அதே போல் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக ஸ்கில்லு, இரண்டாம் திருமணம் செகண்ட் marriage, இதெல்லாம் குறிக்கக்கூடியதுன்னா லக்னத்திற்கு 11ஆம் இடம். இப்போ அந்த லக்னத்திற்கு 11ஆம் இடம் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். உதாரணத்துக்கு மேச லக்னத்திற்கு 11ஆம் இடம் கும்ப லக்னம், தனுசு லக்னத்துக்கு 11ஆம் இடம் துலாம் லக்னம், துலாம் லக்னத்துக்கு 11ஆம் இடம் சிம்ம லக்னம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திலே நம்ம சரம் ஸ்திரம் உபயம் பிரிக்கிறோம். இப்போது இந்த உபய லக்னத்திற்கு மட்டும் 11ஆம் இடம் பாதகாதிபதி. மேச லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சரம் ஸ்திரம் உபயம், சரலக்னத்திற்கு 11ஆம் இடம் பாதகாதிபதி. இந்த சரலக்னம்னா என்ன? மேசம், கடகம், துலாம், மகரம். இவங்களுக்கு 11ஆம் இடங்கிறது மேச லக்னத்திற்கு கும்பமும், கடக லக்னத்திற்கு ரிஷபமும், துலாம் லக்னத்திற்கு சிம்மமும், மகர லக்னத்திற்கு விருச்சிகமும் பாதகாதிபதி. ஓகே, இப்போ லக்னாதிபதி விட லக்னத்திற்கு 11ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால், லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் படிச்சிருப்பார், பேச்சு திறமை உள்ள நபராக இருப்பார், லாபத்தை அதிகம் சம்பாதிக்கக்கூடிய நபர். அதாவது 10 ரூபா முதலீடு பண்ணி 100 ரூபா சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்களுக்கு இருக்கும். குறிப்பாக அந்த 11ஆம் அதிபதியோட தசாபுத்தியில் அந்த வேலையை பண்ணும். அதேமாதிரி 11ஆம் அதிபதி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஜாதகருக்கு அமௌண்ட்டு வருமானம் வரும், கௌரவம், அதிகாரம், அந்தஸ்து, அதன்படி வாழக்கூடிய வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை. 11ஆம் அதிபதி லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இவருக்கு மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டு. இளைய சகோதர சகோதரியோட மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் ஆதாயம் இருக்கிறது. என்ன காரணம்னா, மூன்றாம் இட சகோதர உறவு. இந்த 11ஆம் அதிபதி லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது தாய் தந்தை செய்யக்கூடிய வேலையை அண்ணனும் அக்காவும் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. 11ஆம் அதிபதி லக்னத்திற்கு நான்காம் இடத்துல இருக்கும்போது, நான்காம் இடம்னா என்ன? சுகஸ்தானம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் அனைத்துமே இவருக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக வழிபாடு, கோயிலுக்கு செல்கிறது, கோயிலுக்கு சென்று அன்னதானம் வழங்குறது, அது விடாப்பிடியாக தொடர்ச்சியாக பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. கடவுள் மேலே பக்தி அதிகமாக இருக்கும். அதன் மூலம் அவர்களுக்கு வந்து நேர்வழி பாதை, நேர்வழி பாதைன்னா ஹானஸ்ட்டாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். என்ன காரணம்? 11ஆம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது, 11ஆம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால், லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது குழந்தைகள் மூலம் நல்ல செல்வம், செல்வாக்கு, அதன் மூலம் ஆதாயம் இருக்கும். இது குறிப்பாக சரலக்னத்துக்கு விட்டுட்டு ஸ்திரம் உபய லக்னத்திற்கு நான் சொல்கிற பாயிண்ட் நிறைய மேட்ச் ஆகும். சரலக்னத்திற்கு பொறுத்த வரைக்கும் என்ன, 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாக இருந்து அது திரிகோணத்தில் இருந்துன்னா நல்லது பண்ணும். திரிகோணத்தில் இருக்கும்போது ராகு கேது சாரம் வாங்காமல், நட்சத்திர சாரம் வாங்காமல், செவ்வாய் சனி சேர்க்கை இல்லாமல் இருந்தால் ஓரளவு பெஸ்ட்டு. இந்த ஸ்திர உபய லக்னத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இது. 11ஆம் அதிபதி லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகள் மூலம் ஆதாயம் உண்டு. அந்த பிள்ளைகள் வளர வளர குடும்பம் வளரும். அதே மாதிரி அப்பா விட்டு கொடுக்காம, அம்மா விட்டு கொடுக்காம, அக்கா தங்கச்சி விட்டு கொடுக்காம நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய நபராக அவங்க இருப்பார். 11ஆம் அதிபதி லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்குன்னு வச்சிங்களேன், இது ஒரு சிக்கலான இடம் தான். ஏன்னா ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம், கடன் பகை நோய். அப்போ இவங்க கடன் வாங்கினாங்கன்னா கடைசி வரையும் கட்ட முடியாது. 11ஆம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது, உதாரணத்துக்கு துலா லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அவர் போய் மீனத்தில் குருவோட வீட்டில் இருக்கிறாருன்னா, ஆல்ரெடி துலா லக்னத்துக்கு எதிரி, அவர் போய் ஆறாம் இடத்துக்கு போது கடன் பிரச்சனைகள் அதிகம் இருக்கும். அதன் மூலம் மான அவமானங்கள், துக்கம், துயரம்லாம் கண்டிப்பாக வரும். லாபம் கம்மியாகும், கடன் அதிகமாக மாறிடும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 11ஆம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது மனைவியின் மூலம் ஆதாயம் உண்டு, கணவன் மூலம் ஆதாயம் உண்டு. சொத்து சுகத்தை வாங்கக்கூடிய, பல இடத்துல சொத்துக்கள் வாங்கி அதை காப்பாற்றக்கூடிய நபராக இருப்பார்கள். அது இந்த 11ஆம் அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்வை லக்னாதிபதி பார்வை இருந்தால் மிக சிறப்பு. மனைவி வந்த பிறாரம் யோகம், கணவன் வந்த பின்னாடி யோகம். 11ஆம் அதிபதி லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஜாதகருக்கு மன சஞ்சலங்கள், சங்கடங்கள், சம்பவங்கள், ஒரு சலசலப்பு, ஒரு பயத்தை உண்டு பண்ணிடும்.
இப்படி ஆகிடுமா, அப்படி ஆகிடுமா, நமக்கு எதிரிகள் கூட இருப்பாங்களா, நோய் நொடி வந்துடுமா, அந்த நோய் தீருமா, இல்லை இப்படியே தான் நம்ம இருப்போமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதுக்கு வந்து மற்ற பிளானட்டோட சப்போர்ட்டும் பார்க்கணும். அது மிக முக்கியமானது. 11ஆம் அதிபதி லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஜாதகர் தந்தை செய்யும் தொழிலை, ஏன்னா 9ஆம் இடம் வந்து அப்பா குறிக்கக்கூடிய இடம், 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஸ்திர உபயலக்கணத்துக்காரர்களுக்கு தந்தையின் தொழில் மூலம் ஆதாயம் உண்டு. அப்பா வந்து 1 கோடி ரூபா வச்சுட்டு ஒரு கடை விட்டு போனாலும் இவர் 10 கோடியாக மாற்றக்கூடிய திறமைகள் இருக்குது. ஆனால் சரள லக்னத்துக்கு அந்த வேலையை கொஞ்சம் பண்ணுறது கஷ்டம். ஓகேங்களா? என்ன காரணம்? 11ஆம் அதிபதி பாதகாதிபதிங்கிறனால அது 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த ராகு சாரம் வாங்கும்போது தந்தைக்கு எப்பயுமே உடல்நிலையில் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன வயசுலேருந்து 25 வயசில் பாதிப்பானால் 60 வயசு வரைக்குமே அந்த பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். தீராத வியாதி இருந்துக்கிட்டே இருக்கும். 11ஆம் அதிபதி லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஜாதகர் நேர்மையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய நபராகவும் இருப்பார். ஆடம்பரமின்றி அமைதியான குடும்ப வாழ்க்கை. ஏன்னா இன்றைக்கி வந்து பணம் இருந்தால் நிறைய பேர் ஆடுவாங்க, ரொம்ப ஆட்டம் போடுவாங்க. இந்த 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும்பொழுது இந்த ஜாதகர் வந்து பணம் இருந்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அமைதியாக இருப்பார். அதன் மூலம் அவருக்கு லாபம் உண்டு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஊர்லேயே, திடீர் பணக்காரனாகவும் ஆட்டம் தாம் தூம் போடுவான். பணம் வச்சிருக்கிற ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூடம் தழும்பாதுங்கிற மாதிரி இவங்க சைலண்டாக தான் இருப்பாங்க, அதிகம் பந்தா பண்ண மாட்டாங்க. 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலே இருக்கும் பொழுது இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா 40 வயசுக்கு பின்னாடி தான் ஒரு யோகம், பின் யோகம்னு அர்த்தம். பின் யோகம்னா ஒரு ஏஜ் ஆஃப்டர் 40 இயர்ஸ். அதன் பிறகு அந்த ஜாதகர் யோகத்தை இருக்கும். 11ஆம் அதிபதி 11லேயே இருக்கும் பொழுது ஜாதகருக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப மெனக்கெடணும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு. மெனக்கெட்டே ஆகணும். சோம்பேறித்தனமாக இருந்தால் அந்த பணத்தை காப்பாற்ற கூட முடியாது. 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடன் பிரச்சனை. ஏன்னா 12ஆம் இடம் அயன சயன போகம், எவ்வளோ வந்தாலும் பத்தாது. கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த கடன் அடைக்க இன்னொரு வட்டி வட்டி வட்டின்னு போயிட்டே இருக்கும். தூக்கமே இருக்காது. அப்படி தூக்கம் இருந்தால் அமைதி இருக்காது. மன சஞ்சலங்கள், கடன் தொல்லைகள், காலங்காத்தால் எவன்டா வீட்டுக்கு வருவான், வந்து நிற்பான், எந்த பேங்க்காரன் வருவான்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு பயத்தை உண்டு பண்ணு. லாபஸ்தானாதிபதி போய் விரயத்தில் உட்காரன்ல, எந்த லக்னத்துக்கு சரம் ஸ்திர உபய லக்னத்திற்கு லாபஸ்தானாதிபதி 12ஆம் இடத்துல உட்காரும் பொழுது அந்த தசாபத்தில் வரும்பொழுது மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த பலன்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா 100க்கு 50% கண்டிப்பாக இந்த பலன்கள் வந்து மேட்ச் ஆகும். அதுமாதிரி திருமணமானால் நீங்கள் தனிப்பட்ட நபர் கிடையாது, உங்களோட மனைவி குழந்தைகள் ஜாதகம் வேலை பண்ணும். உங்களுக்கு நல்ல தசாபுத்தி வரும்பொழுது 11ஆம் அதிபதி தசா நல்ல இடத்துலேருந்து வரும்பொழுது அப்போ ஏதாவது லாபங்கள் கம்மியாக இருக்குன்னா உங்கள் ஒய்ஃபு குழந்தைகளோட ஜாதகமும் சேர்ந்து ஒரு அட்டாக் பண்ணும். நன்மை தீமை ரெண்டுக்குமே திருமணமான நபர்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலம் உண்டு, குழந்தைகள் மூலம் உண்டு. நீங்கள் உங்களோட ஒரு ஜாதகத்தை மட்டும் வச்சு பார்க்க முடியாது. அதுக்காக திருமணமானால் நீங்கள் தனிப்பட்ட நபர் அல்ல. ஒரு இன்டர்லிங்கில் தான் பிளானட் வேலை பண்ணும். உங்களுக்கு நல்லா இருந்து ஒய்ஃபுக்கு நல்லா இருந்தால் சூப்பர், குழந்தைகளுக்கு நல்லா இருந்தால் இன்னும் சூப்பர். உங்களுக்கு மட்டும் நல்லா இருந்து ஒய்ஃபுக்கும் குழந்தைங்க 2 குழந்தைங்க இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்களுக்கு செல்ல அவங்களுக்கு நல்ல தசாபுத்தி வரும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணும். நண்பர்களே, ஒரு ஜாதகம் என்பது ஒரு 9 பிளானட்டோட சேர்ந்து தான் பண்ணக்கூடியது. ஆனால் நான் சொன்ன பலன்கள் 50% மேலாக கண்டிப்பாக நடைபெறும். அதே போல் ஒரு ஜாதகம் என்பது குடும்ப உறவுகளின் அனைவரின் ஜாதகத்தும் சேர்ந்து தான் நன்மை தீமை இரண்டை உண்டு பண்ணும். சரலக்னத்திற்கு மட்டும் பாதகாதிபதி, ஸ்திர உபயலக்னத்துக்கு 11ஆம் இடம் பக்காவாக இருக்கும். சரலக்னத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மிக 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 அருமையான ஒரு பலனை கொடுத்துருவார். அது 5 அல்லது 9 அல்லது லக்னம். மேச லக்னத்திற்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம், அந்த இடத்துல 11ஆம் அதிபதி இருந்தால் மிக சிறப்பான யோகத்தை கொடுப்பார். நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட தென்றல் ஆசோ அசோக்ஜி. உங்களை ஜோதிடத்தில் இனி சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் தொலைபேசி வழியாக தொடர்புள்ள ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லப்படும். அதே போல் உங்களோட சுயஜாதகம் பார்க்குறதுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மொத்தம் 3 நம்பர் கொடுத்துருக்கு. திரும்பவும் சொல்கிறேன், இது 50% அப்படியே மேட்ச் ஆகும். உங்களோட சுயஜாதகம் ஒவ்வொருத்தரோட ஜாதகம் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் மாதிரி, அதன் பலன்கள் ஒவ்வொரு நபருக்கும் மாறுபடும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.